அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025 புரட்டாசி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் விருச்சிக ராசி என்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க போகுது, எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்க கவனமாக இருக்கணும், எவ்வளவு சவாலான விஷயத்தெல்லாம் இந்த மாதத்தில் அவங்க சந்திக்க போகிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், கல்வி, ஆரோக்கியம், தொழில் இதெல்லாம் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நீங்கள் முத முறையாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் பிரச்சனை தாங்க. எல்லா விஷயத்துலையும் துரோகம், கவலை, சோகம் இந்த மாதிரியான சம்பவங்கள் தான் நடக்கும். ஒரு சில விஷயத்தில் ஓரளவு பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஆவணி மாதம் நிறைவடைஞ்சிருச்சு, புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு இல்லைங்களா? இந்த புரட்டாசி மாதத்தை பல முக்கிய கிரகங்களினுடைய பயிற்சி நடைபெற இருக்கு. கன்னிராசிக்கு சூரியன் செல்லக்கூடிய மாதமான இந்த புரட்டாசி மாதத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க வரோம். ஒவ்வொரு கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகும். அப்படி பயிற்சி ஆகும்போது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்கலாம், சில ராசிக்காரங்களுக்கு அசுப பலன்களும் கிடைக்கலாம். ஆவணி மாதம் முடிஞ்சு புரட்டாசி மாதம் தொடங்கிருச்சு. கன்னி ராசியில சூரியன் வரக்கூடிய மாதத்தை தான் புரட்டாசி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி இருக்கையில் புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அது பெருமாளுக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனும் புதனும் இணைந்து இந்த புரட்டாசி மாதத்துல கன்னி ராசஸ்தானம் எனும் சிம்ம ராசியில அமர்ந்திருக்கிறாங்க. சனி வக்ரம் பெற்று சனி வக்ர பார்வையால சூரியனும் புதனும் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல்ல தான் இருக்காங்க. சூரியனால சனி பாதிக்கப்படும் நிலை இருக்குதுங்க. குரு மிதுனத்திலையும் ராகு கும்பத்திலையும் அமர்ந்திருக்கிறாரு. இது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை அளிக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். புதன் அப்படின்னாவே பெருமாள் அப்படின்னு சொல்லுவாங்க. புரட்டாசி மாதத்தில் பசுமாடு, மீன் இந்த மாதிரி உயிரினங்களுக்கு அன்னதானம் கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான பலன்களை தரும். சனிக்கிழமை தோறும் இந்த புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது லாபஸ்தானத்துல சூரியன் புதன் அமர்ந்திருக்கிறது தான். சனி வக்கரமாகும் போது புதன் சூரியன் மேல் அமரும்போது நண்பர்களால துரோகம் ஏற்படலாம். முதலீடுகள்ல சிக்க வாய்ப்பு இருக்குது. பெரிய பணங்கள் வைத்திருந்தா அதை கொண்டு போய் சிக்க வைக்கக்கூடிய நேரமாக தான் உங்களுக்கு இருக்குதுங்க. அதனால நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும் இந்த புரட்டாசி மாதத்துல. ஆரோக்கியமும் சில தட்டு தடங்கள்ல தான் நிற்கிது. பிரச்சனைகள், கால், முட்டி, எலும்பு இந்த மாதிரி பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. விருச்சிகத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்கள் வட்டத்தில் சிக்கி கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. தேவையில்லாத சிக்கல்களில் சிக்க வாய்ப்பு இருக்குது. விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் குருவின் பார்வை இருக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. காசு பணத்துக்கு எந்த குறைவுமே வராதுங்க. உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி மிகவும் குறைவாக இருக்கும். விட்டமின் கோளாறுகளால் பாதிப்பு வரும். நம்பிக்கை உங்கள் மேலே அதிகம் வைக்கணும். எது வந்தாலும் அதை சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை ஃபஸ்ட்டு நமக்கு இருக்கணும் இல்லைங்களா? அப்படி உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எதையுமே செய்ய தொடங்குங்க. 10ஆம் இடத்துலையே சுக்கிரன் கேது அமர்ந்திருக்கிறதுனால அலுவலகத்தில் இருக்கக்கூடிய பெண் ஊழியர்களிடத்துல மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. நல்லதற்காக பேச போய் தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால கவனம் தேவை. வேலை நிமித்தமாக பணம் காணாமல் போவது, திருடு போவது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதத்தில் நடைபெறும். வண்டி வாகனங்கள், பேச்சுவார்த்தை, பணம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனமாக இருங்க. சந்தோஷம் ரீதியாகவும் பொருளாதாரம் ரீதியாகவும் 70% அளவுக்கு உங்களுக்கு நன்மை தான் இருக்குது. சில விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தினாலும் சில சிக்கல்களையும் இந்த மாதத்தில் கொடுக்க இருக்குது. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கலாம். பெண்களுக்கு உறவினர்களிடம் பேசும்போது கவனமாக இருக்கணும். கலைத்துறையினரை பொறுத்தளவில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலை உயர்வதற்கு வாய்ப்புகள் கிடைக்குங்க. அரசியல்வாதிகளை பொறுத்தளவில் உங்களுடைய பொறுப்பான பணிகளுக்கு தலைமையின் பாராட்டுகளை பெறுவீங்க. அவர்களுடைய தனிப்பட்ட அபிமானத்தையும் பெற்று மகிழ்வீங்க. மாணவர்களை பொறுத்தளவில் கல்வியில் கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. பெரியோர் சொல்படி நடப்பது வெற்றியை கிடைக்கும். திருமண வயதில் உள்ள விருச்சிக ராசி என்பர்களுக்கு திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு சில கால தாமதம் ஆகலாம். தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டு தொழில் செய்கிறதுக்கான நேரம் இது கிடையாது. கொஞ்சம் பொறுமை காத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். விசாகம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் ஆழ்ந்த யோசனையும் அனுபவ அறிவையும் கொண்டு எதையுமே சாதிக்க முயற்சிப்பீங்க. அதில் வெற்றியும் அடைவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் அவசியம். எதிர்பாலினத்தர்கிட்ட பழகும்போது மிகுந்த எச்சரிக்கையாக பழகுனீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த காரியத்தை செஞ்சாலும் அதில் வேகத்தை காட்டாமல் மெத்தனமாகவே செய்ய தோன்றும். அனுஷம் நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதத்தில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவங்க தொழில் தொடர்பான வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகும். பணவரத்து தாமதப்பட்டாலும் கூட அது உங்ககிட்ட கண்டிப்பாக வந்து சேரும்.
உத்தியோகத்தில் இருப்பவங்களை பொறுத்தளவில் வேலை தொடர்பான கவலையெல்லாம் உண்டாகும். சக ஊழியர்களிடத்தில் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். கேட்டை நட்சத்திர நண்பர்களை பொறுத்தளவில் இந்த மாதம் குடும்ப விஷயமாக அலைய வேண்டியிருக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் நெருக்கம் வந்து குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாய் தந்தையனுடைய உடல் நலத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும். எதுலேயுமே உற்சாகம் குறைந்து சோம்பல் வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. விருச்சிகராசி என்பர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மாரியம்மனை தீபமேற்றி அர்ச்சனை செய்து வழிபட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களுமே உங்களை விட்டு நீங்கிடும். மன அமைதி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 24, 25, 26 இந்த சுப தினத்தில் உங்களுடைய சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் நடத்தி வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம்.